இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். சேர்க்கப்படுதல் பகுதி நான்கு, கடந்த வாரத்தின் தொடர்ச்சி. நம் வசனங்களை மீண்டுமாக படிக்க செல்வோம். அதற்கு முன்பாக போதகர் சிலவற்றை விளக்கம் செய்ய விரும்புவதாக கூறு கூறுகிறார். போதகர் குறிப்பிட்ட ஒரு குறிப்பை காண்பிக்க விரும்புவதாக கூறுகிறார். இயேசு எதற்காக வந்தார்? நம்மை வரப்போகும் நியாய தீர்ப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காக, நம்மை தேவனின் கோபாக்கினையிலிருந்து காப்பாற்றுவதற்காக. அது எப்பொழுது நடக்கும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். மீதியானவை இந்த நங்கூரமான பகுதியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். எல்லாம் குழப்பமாக இருப்பதன் காரணம் என்னவென்றால், உங்களுக்கு அந்த நங்கூரமான பகுதி இல்லை என்பதாலும், மேலும் மக்கள் கூறுவதை நீங்கள் சும்மா விசுவாசிப்பதனாலும். நீங்கள் வேதாகமத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது கேட்டின் மகன் வெளிப்படுத்தப்படுவான் என கூறுகிறது. இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஐந்து முதல் ஆறு. நான் உங்களிடத்தில் இருந்தபோது இவைகளை சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது இன்னதென்றும் அறிந்திருக்கிறீர்களே. அவர்கள் இருளில் இல்லை மற்றும் வசனம் ஆறில் கூறுவது போல யாரோ இந்த கேட்டின் மகன் வெளிப்படுவதை தடுக்கிறார்கள். போதகர் இதை பற்றி நிறைய கோட்பாடுகளை கேட்டுள்ளார். ஆனால் வேதாகமம் இந்த நபர் யார் என்பதை வேதாகமம் தெளிவாக கூறுகிறது என அவர் கூறுகிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தானியேலின் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஏழு. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இந்த உயிரினத்தின் வெளிப்பாட்டின் பிரச்சனையை பற்றி பவுல் பேசுகிறார். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. அப்படியென்றால் இதை எழுதும் போதே இது தொடங்கிவிட்டது அல்லவா? ஆனால் ஏதோ ஒன்று இது முழுமையாகுவதை தடை செய்கிறது. அது தடை செய்கிறவன் நீக்கப்படும் வரை அது தடை செய்யப்படும். அதன் பின்பு வசனம் எட்டு கூறுவது போல இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு எட்டு நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். நீங்கள் முதல் பகுதி, இடைப்பகுதி மற்றும் இறுதி பகுதி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அவை குழப்பமாக இருக்கும். இந்த அக்கிரமமானது ஏற்கனவே தொடங்கிவிட்டது அல்லது இது எழுதப்பட்ட போதே தொடங்கிவிட்டது. அதை தடை செய்கிறவன் நீக்கப்படும் வரை அதனால் வெளியே வர முடியாது. அக்கிரமக்காரன் அந்தி கிறிஸ்து வெளிப்படுத்தப்பட்ட பின்பு கர்த்தர் அவனை தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். அந்த வருகை என்பது பரோசியா.
முதலில் என்ன நடக்கிறது? ஃபாலிங் அவே, வீழ்ச்சி, அதாவது விசுவாச துரோகம். அதன் பின்பு என்ன நடக்கிறது? கேட்டின் மகன் வெளிப்படுத்தப்படுவான். அதற்கு முன்பு அதை தடை செய்கிறவன் நீக்கப்பட வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் உங்களுக்கு புரிந்ததா? இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஒன்பது முதல் பனிரெண்டு. அந்த அக்கிரமக்காரனுடைய வருகையை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். யார் வஞ்சகத்தை அனுப்புகிறார்? தேவன். ஏன்? ஏனென்றால் அவர்கள் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படியால். அநீதியில் நீங்கள் பிரியப்படுவீர்கள் என்றால் நீங்கள் தப்பிக்க எந்த வழியும் இல்லை. உங்களின் பாவத்தில் நீங்கள் பிரியப்படுவீர்கள் என்றால் இந்த வஞ்சகமானது தேவனால் உங்களை சிக்க வைக்க அனுப்பப்படுகிறது. நீங்கள் தேவனிடமிருந்து தப்பிக்க முடியாது. நீங்கள் தப்பித்து கொண்டீர்கள் என நினைப்பீர்கள். ஏனெனில் நீங்கள் இங்கும் அங்கும் பாவம் செய்கின்றீர்கள். மேலும் தேவன் அதை குறித்து ஒன்றும் செய்யவில்லை என்பதினால். இதிலே தொடர்ந்து செல்வீர்கள் என்றால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள். உங்களையே நீங்கள் சேவிப்பதிலும் அநீதியிலும் நீங்கள் பிரியப்படுவீர்கள் என்றால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை நேசிப்பீர்கள் என்றால் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் அவரை நல் மனசாட்சியோடும் வலிமையான நல் விசுவாசத்தோடும் அவரை சேவிக்கும் போது உங்களுக்கு சரியென தோணுவதல்ல, ஆனால் அவர் சரியென சொல்வது. மேலும் வேதாகமம் எது சரியென சொல்லுகிறதோ. போதகருக்கு தெரிந்த ஒரு நபர் அவர் ரட்சிக்கப்பட்டார். அதன் பின்பு பாவம் செய்ய ஆரம்பித்தார். மேலும் இவ்வாறு கூறினாராம், நான் கடந்து சென்ற காரியங்களினால் தேவன் இதை கண்டு கொள்ள மாட்டார் என்பதாக. இயேசு ஒருவர்தான் நியாயம் செய்கிறவர், நீதிப்படுத்துகிறவர், நீங்கள் அல்ல. நீங்கள் உங்களை எப்படி நியாயப்படுத்தினாலும் சரி, நீங்கள் தேவனின் மகிமைக்கு குறைவாக வருவீர்கள். அது பாவமாகும். நாம் இப்பொழுது இயேசு கூறியதையும் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் யோவானுக்கு அவர் வெளிப்படுத்தியதையும் நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலராகிய பவுலுக்கு இதை பற்றிய வெளிப்பாடு இருந்தது என்பதை பார்த்தோம். இப்பொழுது இயேசு என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். மத்தேயு இருபத்தி நான்கிற்கு நாம் செல்வோம். இங்கு அவரின் சீடர்கள் இந்த காரியங்கள் எப்பொழுது நடைபெறும், உம்முடைய வருகையின் அடையாளம் என்ன, மேலும் இந்த காலத்தின் முடிவு பற்றி கேட்கிறார்கள். இந்த சொற்பொழிவை மத்தேயு இருபத்தி நாலில் இருந்து பார்க்க போகிறோம். அதே நிகழ்வுகளை நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறில் பார்க்க போகிறோம். போதகர் இந்த ஒப்பீட்டை ஏற்கனவே ஆழமாக கற்றுத் தந்திருப்பதாக கூறுகிறார். ஆனால் இன்று வெளிப்படுத்தின விசேஷம் ஆறில் உள்ள வசனத்தின்படி இன்று நாம் பார்க்க போகிறோம்.
வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை பற்றி தெரியாதவர்களுக்காக இதை அவர் கூறுகிறார். அதிகாரம் ஒன்று அறிமுகமாகும். இயேசு கிறிஸ்துவின் வெளிப்படுத்துதல். அதை தேவன் அவருக்கு கொடுத்தார். அதை அவர் எளிமையாக்கி ஊழியனாகிய யோவானுக்கு தருகிறார். இப்படியாக வசனம் ஒன்று கூறுகிறது. முதலாம் அதிகாரத்தில் இயேசு ஏழு குத்துவிளக்குகளுக்கு நடுவே நிற்கிறார். அதிகாரம் இரண்டு அவர் ஏழு சபைகளுக்கு எழுதும் கடிதங்களுக்கு செல்கிறது. அது மூன்றாம் அதிகாரத்திலும் தொடர்கிறது. நாம் நான்காம் அதிகாரத்திற்கு வரும்போது இந்த காட்சி பரலோகில் இருக்கிறது. ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதை திறக்க யாரும் பாத்திரவான் இல்லை என்பதை நாம் காண முடியும். யோவான் வருந்துகிறான், இதோ ஒரு ஆட்டுக்குட்டி பாத்திரமாக இருக்கிறது. சுருக்கமாக நான்கு மற்றும் ஐந்து அதிகார அதிகாரங்கள் இதை கூறுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறில் ஆட்டுக்குட்டியானவர் இந்த முத்திரைகளை திறக்கிறார். நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறிற்கு செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு ஒன்று முதல் இரண்டு. ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது நான் ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடி முழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். இந்த நேரத்தில் போதகர் இந்த வசனங்களை விவரிக்கப் போவதில்லை எனவும் கர்த்தர் காண்பித்ததை மட்டும் கூறப்போகிறார் என அவர் கூறுகிறார். நாம் தேவனின் கோபாக்கினையானது எப்பொழுது நடைபெறுகிறது என்பதை படிக்கப் போகிறோம். அதை தான் நாம் பார்க்க போகிறோம். மேலும் கர்த்தரின் நாளின் தொடக்கத்தையும் மில்லினியம் பற்றியும் பார்க்க போகிறோம். முதலாவது முத்திரை உடைக்கப்பட்ட பின்பு என்ன நடந்தது? இதோ வெள்ளை குதிரை. பழைய மேற்கத்திய படங்களில் ஹீரோக்கள் தான் வெள்ளை குதிரைகளில் வருவார்கள். வில்லன்கள் கருப்பு குதிரைகளில் வருவார்கள். அப்படியென்றால் இந்த வெள்ளை குதிரை ஒரு நல்லவனை குறிக்கிறது. இப்பொழுது நாம் மத்தேயு இருபத்தி நான்கிற்கு செல்வோம். மத்தேயு இருபத்தி நான்கு ஒன்று முதல் ஐந்து. இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
இயேசு என்ன கூறுகிறார்? அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள், ஆனால் அவர்கள் உண்மையான கிறிஸ்து அல்ல. இதன் தொடர்பை பார்க்கின்றீர்களா? வெள்ளை குதிரை கள்ள கிறிஸ்து. இயேசு என்ன கூறுகிறார்? ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு இரண்டில், நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு மூன்று முதல் நான்கு. அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாவது முத்திரை சிவப்பான குதிரையை கொண்டு வந்தது. அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. மத்தேயு இருபத்தி நான்கு ஆறு முதல் ஏழு. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு. அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே. அப்படி என்றால் இது என்ன? இது ஒரு பஞ்சம் போல தோன்றுகிறது. அப்படி அடிப்படையான உணவு விலை உயர்கிறது, ஆனால் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என கூறுகிறது. எண்ணெயும் திராட்சை ரசமும் பணக்காரர்களுக்கு உரியது. இதனால் பணக்காரர்கள் பாதிக்கப்படவில்லை, ஏழைகளும் நடுத்தர வர்க்கமும் ப- மட்டும் பாதிக்கப்படுகிறார்கள். மத்தேயு இருபத்தி நான்கிற்கு செல்வீர்கள் என்றால் இயேசு பஞ்சங்கள் இருக்கும் என கூறினார். இயேசு கூறியதையும் முத்திரைகள் திறப்பதையும் போதகர் எப்படி இணைக்கிறார் என்பதை பார்க்கின்றீர்களா? அதனால்தான் நாம் துல்லியமாக இருக்க வேண்டும். இயேசு இதை கூறிய சமயத்திலே பின்பு யோவானுக்கு இதை வெளிப்படுத்துவார் என்பது அவருக்கு தெரியும். அதனால் அவர் அதன் சுருக்கத்தை அங்கு தருகிறார். நாம் நான்காம் முத்திரைக்கு செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு ஏழு முதல் எட்டு. அவர் நாலாம் முத்திரையை உடைத்த போது நாலாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்லும் சத்தத்தை கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கிலுள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. நாம் மத்தேயு இருபத்தி நான்கிற்கு செல்வோம் என்றால் இயேசு கொள்ளை நோய்கள் மற்றும் அநேக இடத்தில் பூமி அதிர்ச்சிகள் பற்றி பேசுவதை நம்மால் காண முடியும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என அவர் கூறுகிறார். நாம் ஐந்தாம் முத்திரைக்கு செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு ஒன்பது முதல் பதினொன்று. அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள், பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்படு படப்போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரரும் மாணவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. மத்தேயு இருபத்தி நான்கு ஒன்பது முதல் பதினான்கு. அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். முடிவு பரியந்தம் நிலை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூ பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். இதன் தொடர்பை பார்க்கின்றீர்களா? வசனம் பதிமூன்று மற்றும் பதினான்கில் உள்ள சம்பவங்கள் அந்த சமயத்தில் நடக்கும் சம்பவங்களின் ஒரு பகுதி என இயேசு கூறவில்லை. மாறாக முடிவின் சுருக்கம் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்று என்றும் ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகத்தார் அனைவருக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அதன் பின்பு முடிவு வரும் என இயேசு கூறினார். போதகர் இதை முதல் முறை கேட்டபோது நாம் சகல ஜனங்களுக்கு பிரசங்கிப்போம் என கற்றுத்தரப்பட்டதாம். மேலும் சில டிவி சேனல்ஸ் அவர்கள் இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதாக கூறுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் பூமி முழுவதும் ஒளிபரப்பு செய்வதனால் அதை உண்மையாக இருக்கக்கூடும். ஆனால் நாம் வசனம் என்ன கூறுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். வசனம் மிகவும் தெளிவாக இது எப்படி நடக்கும் என கூறுகிறது.
வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கு ஆறு. பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாய் இருந்து. இந்த அடையாளத்தை நீங்கள் தவறவிடப் போவதில்லை. அதனால்தான் வேதாகமம் மிகவும் தெளிவாக கூறுகிறது என போதகர் கூறுகிறார். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும் என இயேசு கூறும்போது அவர் யாரை பற்றி பேசுகிறார்? யார் பிரசங்கிக்கிறார்கள்? தேவதூதர்கள். பிரச்சனை என்னவென்றால் இது வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கில் வருகிறது. நீங்கள் ஆறாம் அதிகாரத்தில் முத்திரைகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆறாம் அதிகாரத்திற்கு பிறகு ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று அதிகாரங்கள் இருக்கிறது. இதற்கு இடையே ஏராளமான காரியங்கள் நடக்கிறது. பதிமூன்றாம் அதிகாரத்திலே அந்தி கிறிஸ்து வருவதை பார்ப்பீர்கள். ஆறு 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 மிருகத்தின் லக்கம். பதினான்காம் அதிகாரத்தில் தான் முடிவின் காரியம் பற்றி பேசுகிறது. அதனால்தான் மக்கள் நாம் இவை எல்லாவற்றையும் கடந்து செல்ல வேண்டும், அப்பொழுதுதான் நாம் ரட்சிக்கப்படுவோம் என கூறுகிறார்கள். அதனால்தான் அதிகாரங்கள் சில வேளைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காட்சி மாறியது என போதகர் கூறியது நினைவில் இருக்கிறதா? மறுபடியும் வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டில் காட்சி மாறுகிறது. யோவான் விண்ணுலக காரியங்கள் நடப்பதை கண்டான். சிலர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ராப்சர் என நினைத்ததாக கூறியது நினைவில் இருக்கிறதா? இப்பொழுது அதே மக்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று என கூறுகிறார்கள். வேதாகமம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. அதாவது நீங்கள் புரிந்து கொள்ள மனதாய் இருந்தால், மேலும் அதன் கீழ் வர மனதாய் இருந்தால் அது மிகவும் பரிபூரணமான அர்த்தமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பேராசிரியர் போல பார்ப்பீர்கள் என்றால், அதாவது எருசலேமின் மணலானது கெயாரோவில் ஆரம்பித்து ஆரம்பித்தது, அதனால் அது நல்லதல்ல, எகிப்து எருசலேமிற்கு வந்துவிட்டது. இது முட்டாள்தனம். இது உங்களுக்கு எந்த அர்த்தமும் தராது. அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். தேவதூதர்கள் தான் அதை செய்வார்கள் என இயேசு கூறுகிறார். இது வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கில் இருக்கிறது என்பதினால் இது தொடர்ச்சியாக வருகிறது என்று அர்த்தமல்ல. ஏனெனில் காட்சிகளில் மாற்றம் ஏற்படுகிறது. பனிரெண்டாம் அதிகாரத்திலே அவன் விண்ணுலக காரியங்களை பார்க்கிறான். அதிகாரம் பதிமூன்றை எடுத்து வாசிக்கும் போது, முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது என்ன வாசிக்கின்றீர்கள்? பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். இப்பொழுது யோவான் எங்கு இருக்கிறான்? பரலோகிலா? அவன் விண்வெளியில் மிதந்து கொண்டு விண்ணுலக காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறானா? அவன் பூமியில் இருக்கிறான். பதிமூன்று பதினான்காம் அதிகாரங்கள் அவன் பூமியில் பார்க்கிறவைகளை விவரிக்கிறது. இது அவன் இதற்கு முன்பு பரலோகில் பார்த்த காரியங்களோடு தொடர்புடையது. ஆனால் அதே வகையான காரியங்கள் அல்ல. அதாவது முதலாம் முத்திரை, இரண்டாம் முத்திரை, மூன்றாம் நான்காம் முத்திரை என்பதாக அல்ல. ஆனால் அவன் பூமியிலிருந்து வரலாற்று பகுதி அல்லது தீர்க்க தரிசன பகுதியை பார்க்கிறான். உங்களுக்கு ஞானம் உண்டென்றால் இதை சேர்த்து கொள்வீர்கள். இது உங்களுடைய ஞானம் அல்ல, தேவனின் ஞானம். அது மிகவும் கச்சிதமாக பொருந்தும். அதனால் குழப்பமடையாதீர்கள். அதாவது இது அங்கு இருக்கிறது, அப்படியென்றால் இது எல்லாம் நடக்க வேண்டும் என்பதாக கூறி இது அவன் பூமியின் மேல் கண்டது. அவன் பார்க்கும்போது அவன் அண்ணாந்து பார்த்து தேவதூதர்களை கண்டான். நீங்கள் பரலோகில் இருக்கின்றீர்கள் என கற்பனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கீழே பார்க்க வேண்டும் அல்லவா? அதாவது கோபாக்னியின் கலசத்தை ஊற்றும் போது பரலோகிலிருந்து அவன் பார்க்கிறான். இப்பொழுது அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கில் மேலும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவன் பூமியிலிருந்து பார்க்கிறான். நாம் ஐந்தாவது முத்திரைக்கு திரும்ப செல்வோம். அங்கு என்ன நடக்கிறது? ஏராளமான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இவ்வாறு இயேசு கூறுகிறார். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு பத்து. அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். நாம் மத்தேயு இருபத்தி நான்கு பதினைந்தாம் வசனத்திலிருந்து வாசிப்போம். மத்தேயு இருபத்தி நான்கு பதினைந்து முதல் பதினாறு. மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். நீங்கள் என்ன பார்க்கின்றீர்கள்? பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது. அப்படியென்றால் என்ன? கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்படுத்தப்பட்டு விட்டான். இயேசு என்ன கூறுகிறார்? யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். மத்தேயு இருபத்தி நான்கு பதினேழு முதல் இருபத்தி ஒன்று. வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ! நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். இது அந்த இடத்திலே வாழ்ந்த மக்களிடம் பேசுகிறது. ஆனால் இது நமக்கும் பொருந்தும். ஏனெனில் பவுலும் இதை நமக்கு கூறுகிறார். பவுல் இயேசுவிற்கு முரண்பட போவதில்லை. அந்த மனுஷன், அதாவது பாழாக்கும் அருவருப்பு வெளிப்படுத்தப்பட்ட பின்பு மிகவும் கொடிய பிரச்சனை இருக்க போகிறது. இந்த பிரச்சனை வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றில் மறுபடியும் கூறப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பிரச்சனையின் துவக்கத்தில் இருக்கிறோம் என்பது தெளிவாக இருக்கிறது. இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் தொடரும்.
உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.